செம்மொழியை கொண்டு வந்தது கலைஞரா? செம்மொழியை கொண்டு வந்தது கலைஞர்னு சொல்லும்போதே என்ன நடந்தது நீங்களே பாருங்க.
இன்றைக்கு இருக்கிற நம்முடைய முதலமைச்சர் ஆட்சிக்கு வந்தாரு, செம்மொழியை கொண்டு வந்தது கலைஞர். ஐயோ போச்சே.
செம்மொழி அங்கீகாரம் கொண்டு வந்ததே பொய் தான். அது மத்திய அரசு தான் கொண்டு வந்து
செம்மொழி ஆக்குனீங்கன்னு சொல்லி நீங்க சீன் போட்டீங்களா? கருணாநிதி பீரியட்ல போட்டீங்களா இல்லையா சார்?
ஆமா சார், தமிழுக்கு செம்மொழி அங்கீகாரம் வாங்கினது.
போட்டீங்களா? போட்டீங்களா?
ஆமா.
ஆ, செம்மொழி அங்கீகாரம் வாங்கி கீச்சிங்கல்ல. செம்மொழி ஆய்வு நிறுவனம் எங்க அமைச்சிங்க சொல்லுங்க பாப்போம். கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி காலத்துல தமிழ் செம்மொழியானதுன்னு நீங்க சொன்னீங்கல்ல, ஏ ஆர் ரஹ்மானை வச்சு பாட்டு போட்டீங்கல்ல, கௌதம் மேனனை வச்சு டைரக்ட் பண்ணீங்கல்ல, பத்து பதினஞ்சு நடிகர்கள் பீச்ல அங்கேயும் இங்கேயும் ஓடினாங்கல்ல செம்மொழியான தமிழ் மொழின்னு கத்திக்கிட்டு. செம்மொழி ஆய்வு நிறுவனம் எங்க அமைக்கப்பட்டது சொல்லுங்க? எங்க அமைக்கப்பட்டது தெரியுமா? பெங்களூர்ல ஒரு வாடகை கட்டடத்துல ஒண்டி கொடுத்ததுல அங்க வச்சு நீங்க செம்மொழி செம்மொழி ஆய்வு பண்ணி தமிழை வளர்க்க போறீங்க வளர்க்க போறீங்களா? அதற்கு தரமணியில ஐயாயிரம் கோடி ரூபாய் கொடுத்து மிகப்பெரிய ஆய்வு நிறுவனம் அமைச்சு, இன்னைக்கு இருண்ட காலம் சொல்லுவாங்க தெரியுங்களா, களப்பிரர் காலம், அது வரைக்கும் ஆய்வு பண்ணி செம்மொழி ஆய்வு நிறுவனத்துல நூல்கள் வெளியிடுது. காரணம் மத்திய அரசு. புரியுதா? இந்த கதையெல்லாம் வேற எங்கேயா போகும்.
கொண்டு வந்தது மத்திய அரசு. ஆனால் அவனுங்க இதை பெருமை பீத்துறது இவனுங்க.